வேதங்களை முழுமையாக கற்றவன் உண்டா? ஒருவனும் கிடையாது. வேதங்கள் என்பது சப்த ஓசைகள் தான். பிறகு அதை மொழியாக மாற்றினார்கள். நமக என்பதை ந ம க என்று எழுதினார்கள். அம்மா என்பதை அம்மே என்று உச்சரிப்பது போல சப்த ஓசைகளை மொழி வடிவமாக எழுதினார்கள். அந்த அப்பேற்பட்ட வேதங்களை முழுமையாக தெரிந்து கொண்டவன் எவனும் கிடையாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் அவன் ஞானியாக மாறிவிடுவான், கடவுளோடு கலந்து விடுவான். அப்படி இருக்கும்போது பூமியில் வாழும் சராசரி நாகராஜ் போன்ற சுவாமிகள் சொல்வதெல்லாம் வேத வாக்கல்ல. கோயிலில் பூஜை பண்ணுகிறவர்கள், பூசாரி போன்றவர்கள், சாமி வந்து ஆடுகிறவர்கள், இவர்களெல்லாம் சொன்னால் பழித்து விடும் என்பதெல்லாம் முட்டாள்தனமான பொய். எனவே பக்தி என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. புரியுதுங்களா? இந்த இறைவனிடத்தே அசைக்க முடியாத நம்பிக்கை எவன் வைக்கிறானோ, கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை வைக்கிறானோ அது போதும். அதுதான் பக்தி. பக்தி என்ற பெயரிலே மற்ற சாமியார்கள் சொல்வது, அவர்களிடம் போய் ஆசீர்வாதம் வாங்குவது, அந்த சாமியார்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது, ஆசிரமம் செய்து கொடுப்பது, பண உதவிகள், பொருள் உதவிகள் செய்வது, இவை அத்தனையும் தேவையற்ற ஒன்று. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உலக மக்கள். நன்றி மாணவர்களே.